K P Y Bala வை விமர்சித்த கூல் சுரேஷிற்கு நம்ம முத்து அவர்கள், மதுரை முத்து அவர்கள் ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூல், இது கோமாளித்தனம் பண்ணுறதுக்கான இடம் கிடையாது. ஒருவன் இரவு பக பாராம சிரிக்க வச்சு சம்பாதிச்சு சிரமப்படுபவர்களுக்கு கொடுப்பவை எல்லாம் ஊக்கப்படுத்தாவிட்டாலும் பரவாயில்லை, உதாசனப்படுத்தாம தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வந்து பேசாமல் இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பணம் எங்கேருந்து வருது அப்படின்றதெல்லாம் முக்கியம் கிடையாது, மனம் எங்கேருந்து வருது அப்படின்றது தான் வந்து முக்கியம். அதை பாரு, நீயும் வந்து அதை பார்த்து கற்றுக்கிட்டு இல்லாதவர்களுக்கு எளியவர்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவியை செய்ய பழகிக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்லிப்பர் ஷாட் பதிலை வந்து மதுரை முத்து அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. இதற்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்து மதுரை முத்துவை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.